ஏய், என்ன செய்கிற?
முட்டை உரிச்சிட்டு இருக்கிறாங்க பாரு, முட்டை.
அதான் வந்து காவல் நிற்கிறாங்களா?
ம்
வெள்ள உனக்கு இல்லை போ, உனக்கு இல்லை. சொன்ன வச்சு கேட்காம வெளியே ஓடுற.
எல்லாமா குடிச்சிட்டு வரேன் போங்க.
ம், இந்நேரம் ரோட்டுக்கு போய் யாராலும் பிடிச்சிட்டு போயிருப்பாங்க.
பெல்லா முட்டை உரிச்சிட்டு வரோம்மா போங்க.
நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தி உனக்கு செல்லம் செல்லம் ரொம்ப கொடுத்துட்டு செல்லம். ஏன் பாப்பா?
இப்போ வீதி கோடிட்டான்.
ம்,
நான் குப்பை கொட்டலான்னு போனேன். அட குப்பை கொட்டலான்னு போயிட்டு வர்றதுக்குள்ளே பார்க்குறேன் வெளியே வந்து விளையாடிட்டு இருக்குது. எனக்கு சரியான
ஐயோ உனக்கு உயிரே போயிடுச்சு. வெளியே வந்து பார்த்து காணானது ஒட்டமாக ஒடியாரணும்.
ஆ வெளியே போனீங்கன்னா யாராவது பிடிச்சிட்டு போயிடுவாங்க பெல்லா, உனக்கு தெரியாதா? ஆ அவ்வளோதான். அப்புறம் பெல்லா குட்டியை தூக்கிட்டு போய் போயே போயிடுவாங்க. அப்புறம் நாங்கள் எங்கே போகிறது? ஆ ஏன் பெல்லா?
அண்ணன் எங்களை கொன்னே போடுவேன், பேசியே கொண்டு போடுவேன்.
ம் உனக்கு பெல்லாவுக்கு நீ பெல்ட் வாங்கி போடாமல் நான் கதவை திறக்க முடியாது.
ஆமாம்,
நீ கதவு திறந்தா பயந்தான், எந்த நேரம் ஓடுவீன்னு தெரியாது.
கதவு திறந்து வச்சு காலை தொங்க விட்டு படுத்துக்கிட்டு இருந்தா எவ்வளோ நம்பகமாக.
சரி இருப்பான், எங்கேயும் போக மாட்டேன் எப்பவுமே அப்படின்னு நினச்சிட்டு நானும் வா வாடி வா தங்க பிள்ளை வாங்கடி.
ஆமாம், தங்க புள்ள வாங்கடி. நல்லா கொசு படிக்கிற மட்டையிலேயே நல்லா சாத்தி விடுவேன். ஆமாம், ஓடு நீனா.
பிள்ளைய திட்டாத, பிள்ளைய திட்டாத, பிள்ளைய திட்டாத தங்க பிள்ளையே.
ம், முட்டையும் பாலும் இதுவும் கொடுத்து கொடுத்து வளர்த்தி
சாப்பிடுட்டாங்க, பாட்டி திட்ட மாட்டாங்க, சாப்பிடு. இப்போ கொஞ்ச நேரத்தில் ஃப்ரெண்ட்ஸ் ஓடிட்டா, வீதிக்கு ஓடிட்டா. நான் போய் பிடிச்சிட்டு வந்தேன். ரொம்ப பயமாக இருக்குது. பெல்ட் இல்லாமல் இனிமேல் வெளியே இறங்க இறங்காமல் அங்கே வாசப்படியிலேயே தான் படுத்திருக்கோம், இறங்காது.
மின்னல் மாதிரி மின்னலாட்டம் போகுது.
நான் போயிட்டு குப்பை கொட்டிட்டு வர்றதுக்குள்ளே பார்த்தா வீதியில் அங்கே நிற்கிது என் பின்னாடி.
மின்னல் மின்னல் மாதிரி பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு.
அப்புறம் எப்படியோ சொல்லி கூட்டிகிட்டு வந்து உள்ளே கொண்டு வந்து பிடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும் நான் அப்படி மின்னல் மாதிரி ஓடுது, பிடிக்கவே முடியல. அப்புறம் எப்படியோ கூட்டிகிட்டு வந்துட்டோம். இனி வீட்டுக்கு வீட்டை விட்டு வெளியில் விட முடியாது, விட்டால் இஷ்டத்துக்கு ஓடிடுவா. இனி பெல்ட்டு போட்டால் தான் முடியும். அதனால் பெல்ட்டு போட்டுற வேண்டியதுதான். அவ்வளோதானா? சாப்பிட்டாச்சா? முட்டைன்னா ரொம்ப பிடிக்குது. ஆ
ம், இப்படி பிடிச்சிக்க, துணியில் தொடச்சிடலாம்.
சாப்பிட்டீங்களா எடுத்தாங்க? இன்னும் ஒன்று இருக்குது, கொஞ்சம் இருக்குது. அவ்வளோதான், தங்க பிள்ளை சாப்பிட்டாங்க.
மொதல் வாயில் அந்த அந்த வெள்ளை துணியில எல்லாம் தொட, அப்புறம் அந்த துணியில் தொடையுமா. இந்தா கண்ணை அந்த துணியை எடுத்து அந்த துணியை எடுத்து இந்தா இந்த துணியை எடுத்து கண்ணை ரெண்டையும் மொதல் சுத்தமாக வாய் எல்லாம் தொட,
முட்டை சாப்பிட்டீங்களே, முட்டை சாப்பிட்டீங்களே, அதனால் துடைக்கணும் மாமா பாட்டி சொல்கிறாங்க.
சுத்தமாக தொட, பூரா உடம்பு பூரா தொட.
தொடச்சிட்டு
ரெண்டு துணி எடுத்து.
தொடச்சிட்டு முட்டை சாப்பிட்டீங்களா, எல்லாம் தொடச்சிக்கலாம் தாங்க. வெளியெல்லாம் ஓட.
கூடாது சரியா? ம் வெளியே ஓடலாமா நீ?
சரி கேட்டுத்தே வேறு வேலை பார்ப்பா.
அம்மா அப்புறம் அம்மா அப்புறம் வந்து பிடிக்க முடியாதுல்ல தங்கம் அம்மானால. ம் வேறு இதில் எடுத்தால் ரெண்டு ரெண்டு துணியாக சேர வர மாதிரி வருது.
ரெண்டு வச்சுக்க, பத்தா பத்தும்.
நம்ம தொடச்சிக்கலாம். கண்ணெல்லாம் தொடச்சி பாப்பு குட்டிக்கு மூக்கெல்லாம் தொடச்சி
நிறைய பூளெல்லாம் இருக்கும்.
அப்போ தான் வாசமாக இருப்பா பாப்பு. பாப்பு வாசமாக இருப்பா. ம் டெய்லி தொடச்சி விட்ருவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அவங்க சாப்பிட்ட விட்டு முட்டை கொடுப்போம்.
கண்ணை நல்லா தொடச்சிட்டு பூளை இருக்கும்.
சரி, முட்டை கொடுத்ததுக்கு பின்னாடி சாப்பிட்டதுக்கு பின்னாடி தொடச்சிட்டா நல்லா சுத்தமாக இருக்கும், முட்டை வாசம் அடிக்காது. அதனால் எப்பவுமே முட்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தொடச்சி விட்டுறது. இதுதான் பெல்லாவுக்கு டெய்லி நான் பண்ணுற வேலைகள்.
அந்த காது அந்த காதையும் தொட. உடம்புல அப்புறம் தொடச்சிக்கலாம். இன்னொரு துணி இருக்குதுல்லம்மா, நீ தொட.
இந்த கால்லாம் வெளியில் எல்லா பக்கமும் போய் சுற்றிட்டு ஆ ஏ பெல்லா புசு புசு புசுன்னு ஓடுற, அப்படியே என்னால் பிடிக்கவே முடியல. அப்படியே மின்னல் மாதிரி ஓடுது. கீழே விட்டுப்பார் அப்படிங்கிற மாதிரி விட்டா ஜட்டு வேகத்தில் போகிறா. நான் என்ன செய்ய? ஒழுங்கா படு. நல்லா தொடச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். பெல்லாக்குட்டி யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.